ஆசிரியர்களே, அன்பான பெற்றோர்களே, என் இனிய நண்பர்களே, அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எனது பெயர் வித்தகி. இன்று நான் பேச போகும் தலைப்பு உன்னால் முடியும் பெண்ணே. நம் எல்லோருக்கும் கனவுகள் இருக்கின்றன. ஆனால் சில நேரங்களில் என்னால் முடியுமான சந்தேகம் நம் மனதில் தோன்றுகிறது. அந்த சந்தேகமே நம்மை பின்னுக்கிழுக்கும். ஆனால் நம்மை நாமே நம்பினால் இந்த உயரத்தையும் அடைய முடியும். ஒரு பெண் வாழ்க்கையில் வெற்றி பெற சில முக்கியமான விஷயங்கள் அவசியம். அவற்றை பற்றி இப்போது நான் பேச விரும்புகிறேன். முதலில் கல்வி. கல்வி என்பது புத்தகத்தில் உள்ள பாடங்கள் மட்டுமல்ல. கல்வி நம்மை சிந்திக்க, தீர்மானிக்க மற்றும் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க கற்றுக் கொடுக்கிறது. இன்று உலகில் பல பெண்கள் பல துறைகளில் பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது கல்வியே. ஒரு பெண் கல்வி பயின்றால் அவள் மட்டுமல்ல, அவளுடைய குடும்பமும் சமூகமும் வளரும். அதனால் பெண்கள் கல்விக்கு அதிக முக்கிய அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்றால் நம்மை நாமே நம்புவது. என்னால் முடியும் என்று நம்பிக்கை இருந்தால் சவால்கள் பயமாக தெரியாது. இன்று உலகில் பல பெண்கள் ஆரம்பத்தில் தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையால் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெற்றுள்ளார்கள். தன்னம்பிக்கையே வெற்றியின் முதல் படி. வாழ்க்கையில் இலக்குகள் இருக்க வேண்டும். இலக்கு என்றால் நம் கனவு. நம்மில் பலருக்கு பல வித இலக்குகள் இருக்கின்றன. இலக்குகளை அடைய விட முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு பெண்ணிடமும் தனித்துவமான திறமைகள் இருக்கும். அந்த திறமைகள் கண்டறிந்து வளர்த்து கொள்வது மிகவும் முக்கியம். இன்று உலகில் பல பெண்கள் தங்கள் திறமைகளை வாழ்க்கையாக மாற்றி சாதித்து வருகிறார்கள். திறமை வளர்ந்தால் தன்னம்பிக்கையும் தானாக வளரும். என் அன்பு நண்பர்களே, பெண்ணாக பிறந்தது பலவீனம் அல்ல, அது ஒரு பெரிய சக்தி. கல்வி, தன்னம்பிக்கை, இலக்குகள், திறமைகள் மற்றும் சமநிலையால் வாழ்க்கையை பின்பற்றினால் ஒவ்வொரு பெண்ணாலும் எந்த உயரத்தையும் அடைய முடியும். நம்மை நாமே நம்பினால் இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியும். நம்மால் என்னால் முடியும், நம்மால் முடியும், உன்னால் முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.